என் அன்னை தமிழ் நமக்கு தரும். அந்த உணர்வை இதற்காக போராடி உயிர் நீத்த என் முன்னவர்களின் மூச்சு காற்று எமக்கு ஊட்டிக்கொண்டே இருக்கும். ஏன் கால்கள் வழிநடத்தி பயணம் செல்கிற பிள்ளைகள் அல்ல, பல ஆயிரம் ஆண்டுகளாக எமது முன்னவர்கள் தூக்கி சுமந்து வந்த கனவு வழி நடத்தி செல்கிற பிள்ளைகள் நாங்கள். வயிற்று பசியோடு நிலத்தில் நிற்கவில்லை, வரலாற்றின் பசி கொண்ட பிள்ளைகள். சோற்று பசி அல்ல, சுதந்திர பசி. எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாது எங்கள் முன்னவன் கொக்கக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தக்க சீர்த்த இடத்து என்று சொல்கிறார். யாருக்கு பாடினான்? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் ஒரு பேரன் வருவான், எந்த சமரசம் செய்யாமல் களத்திலே நிற்பான், அவனுக்கு இது கற்பிக்கும், இது பாடம் புகட்டும். என்ன சொல்கிறான்? பசியோடு நிற்கிறது கொக்கு, நிறைய மீன்கள் போய்கொண்டிருக்கிறது, கொத்தினால் தற்காலிக பசியை போக்கலாம், நீக்கலாம். ஆனால் அது குறித்து விட்டது, இந்த மீனைத்தான் கொத்த வேண்டும் என்று. குத்தக்க சீர்த்த இடத்துங்கிற அந்த மீன் வறுமை பசியோடு வெறியோடு லட்சிய உறுதியோடு நிற்கிறதா கொக்கு. இவரோடு கூட்டணி வைத்தால் நாலு சீட்டு, நாற்பது சீட்டு, பத்து எம்பி, இருபத்தஞ்சு எம்எல்ஏ. இல்லை, எங்களுக்கு வேண்டியது நாலு மூணு சீட்டு அல்ல, தமிழ்நாட்டை கைப்பற்றணும் நினைக்கிறான். அதுக்கு ஒரே ஆயுதம் பொறுமை. பொறுமையும் ஒருவித போர்தான் மாசேத்துங் சொல்றான். அதுக்கு முன்னாடி முதுமொழி இருக்கு, பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு. நம்ம பொறுத்துட்டா ஆள போறோம், அதுதான் அது சொல்றான், பொறுத்தார் பூமி ஆழ்வார். எங்கள் தலைவன் எங்களுக்கு சொல்லி வைக்கிறான், பொறுமை என்கிற மரத்தின் வேர் எப்போதும் கசப்பாக இருக்கும், ஆனால் அந்த மரத்தின் கனிகளோ மிகவும் தித்திப்பாக இருக்குங்கிறவர்.
அப்ப என்ன செய்யணும்? பதறாமல், தடமாறாமல், தடுமாறாமல் இலக்கை நோக்கி பயணித்துக் கொண்டே இருக்கணும். அதுதான் ஒரு லட்சிய வீரனுக்கு முதல் தகுதி, ஒரு கொள்கை மறவனுக்கு முதல் கோட்பாடு. அதுதான். தமிழ்நாட்டு கொடியை ஏத்துறோம், உடனே பிரிவினை, உடனே பாசிசம்லாம் சொல்லுவான். அவனுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாதனால பேசுவான். கோட்டையிலே ஒரு நாள் இந்த கொடியை ஏத்த போற, நீ பார்க்க தான் போற. இந்தியாவுக்கு ஒரு கொடி வந்தது, அதுக்கு முன்னாடி இந்த கொடி இருந்தது. அதுதான் வரலாறு. இமயத்தில் கொடியை நட்டான் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் என்றான். அந்த கொடி எந்த கொடி? இந்த கொடி. கீழே இருக்க அந்த வில் அம்புதான். ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் கையில ஒரு கொடி இருந்தது. அந்த கொடி எந்த கொடி? இந்த கொடிதான். உலகின் பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று, கடல் பல கடந்து படை பல நடத்தி பல்வேறு நிலப்பரப்புகளை வென்று உலகில் மூன்றாவது பெரிய வல்லரசை நிறுவினான் என் பாட்டன் அருண்மொழி சோழன். அரசனுக்கு அரசன், அவன் மகன் அரசேந்திரன். அவன் கையில் இருந்த கொடி இந்த கொடி. மூன்று கொடியும் சேர்ந்து அவன் பேரன் பிரபாகரன் மகன் சீமான் கையிலே தமிழ் தேசிய கொடி, தமிழர் நாட்டு கொடி, தமிழர் பண்பாட்டு கொடி, அவன் பரம்பரை கொடி. என்னரும் தமிழங்கைகளே, திமிரோடு அதை தூக்கி பிடி. எவன் குறுக்க வந்தாலும் ஓங்கி அடி. இது நடிப்பல்ல, வென்றாக வேண்டும் என்கிற இதய துடிப்பு, லட்சிய துடிப்பு. எவனுக்குடா என்ன அளவுக்கு வரலாறுக்கு பெருமை இருக்கு? எவன் மொழிகளா என்ன அளவுக்கு செழுமையும் இலக்கிய வளமையும் இருக்கு? யாரடா வருவா? கம்பன் கபில அவனெல்லாம் விடுறா. சின்ன பையன் என்னை மோதி ஜெயிடா பாப்போம். ஏய், நான் தமிழ் படிச்சவன்ல, தமிழ் ஒரு பாடம். நான் படிச்சது பொருளாதாரம். வா வாதிடு.
போடா போடாங்கிட்டு. தம்பி, எல்லாமே எங்களுக்காக சொல்லப்பட்டதான் தம்பி. என் முன்னவர்கள் எழுதியது, பேசியது, நடந்த பாதை எல்லாம் எங்களுக்காக தான். யாரு தமிழன்? தமிழன்னா யாரு? நாங்களா? எங்களை போல உலகில் மாண்பு கொண்ட ஒரு இனத்தின் மக்கள் எவனுமே கிடையாது. இல்ல, அவரு நகைச்சுவையா சொல்றான். அவன் என்ன சொல்றான்? இல்ல தம்பிக்கு ஒண்ணு அவன் என்ன சொல்றான்? காற்றடிக்கும் போதுதான் பதறு எது மணி எது என்று தெரியுங்கிறான். இப்ப எனக்கிட்ட இருக்கிறது வெறும் மணி. யாருக்கு நான் என்ன பேசுறேனோ அந்த கருத்தை கூர்ந்து கவனித்து உள்வாங்கி என் பிள்ளைகள் ஆர்ப்பரிப்பார்கள், கையொலி எழுப்புவார்கள். ஆனா அங்க அப்படி இல்லை, தொடக்கத்திலிருந்து கத்து தான். அவன் என்ன கத்துறா, இவர் என்ன கத்துறாரு, எந்த அளவும் நமக்கு புரியாது. அதை விடுவோம், அதை விடுவோம். இது ரொம்ப முக்கியமான நான், அதை விடுவோம். என்ன, நான் ஒன்றரை மணி நேரம் பேசினா அதை விட்டுருவான், இந்த ஓரச்சையை தலைச்சையை ஆக்கிடுவான். ஏன்னா அவங்க ஒரு பதறு, அவங்க ஒரு பதறு. நம்முடைய பாட்டன்கள், நம்முடைய தாத்தாக்கள் இந்த மாநிலம் பிரிக்கப்படுவது எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அந்த அப்பதான் மாநிலம் பிரிக்கப்படுது. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கும் இருபத்தி ஒண்ணுல இறந்து போகிறான்னு ஒருவன் இறந்துறான். அவன் வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போங்கிறான். அப்ப பிரிக்கல, பிரிப்பான்னு எவனு நினைக்கல, ஒருத்தன் பாடினா சொல்லல, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், நிலச்சுமை என வாழ்க அருள்குவியும், நிலச்சுமை பூமிக்கு பாரமா வாழ்வதற்கு எனக்கு வரம் தந்து விடுவாயா?
எப்படி சொல்றான் பாருங்க, வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. மாநிலமே பிரிக்கல, இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு எனக்கு வல்லமைதா என்று அவன் மனதுக்குள் பிரிச்சு போயிட்டான். அவன்தான் மகா கவி நம் பாட்டன் பெரும்பாவலன் பாரதி. அந்த பாட்டே அதுக்கு பின்னாடி வந்த எழுச்சி புரட்சி பாவலர் நம்முடைய தாத்தா, இவங்க எல்லாருமே உலகம் தழுவி ஆறத்தழுவி நேசிச்சு நேசிச்சு பாடியிருக்கான். அதுக்கு முன்னவர்களை விடு, வள்ளுவன், கம்பன், கபிலன், இளங்கோ, அதை விடு. புரட்சி பாவலர் பாடுறாரு பாரதிதாசன், பாரடா உன் மானுட பரப்பைங்கிறான். இந்த மானுட சமுத்திரம் நான் என்று கூவடாங்கிறான். உலகம் முழுமைக்கு நமதுங்கிறான். தமிழனை போல் இப்படி உலகத்தை பேரன்பு கொண்டு ஆறத்தழுவி அனைத்து நேசித்து நின்ற ஒரு சமூகம் உலகிலே கிடையாது. யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்று உறவு சங்கு ஊதியவன் தமிழன். உலகம் ஒன்று, அதில் உறையும் மானுடர் எல்லாம் ஒரே குலம் என்று ஓங்கி உலகிற்கு சொன்னவன் தமிழன். ஆனால் இன்றைக்கு இனவெறியர்கள், மொழி வெறியர்கள், பிரிவினைவாதிகள் இன்று வெற்றுப்பழியை சுமந்து கொண்டு குனிந்து நிற்கிறார். நாம் பேசுவதெல்லாம் என் பிள்ளைகளே இன உரிமை, தமிழ் தேசிய பேரினத்தின் இறையாண்மை. நாம் பேசுவது இன உரிமை அரசியல், இன பிரிவல்ல, இன வெறுப்பு அரசியல் அல்ல. நாம் பேசுவது தமிழ் தேசிய இனத்தின் இறையாண்மையை பேசுகிறோம். அதை கேட்கிறோம். இறை என்றால் அரசு, ஆண்மை என்றால் ஆளுமை கொண்ட ஒரு அரசு. என் இனத்தின் இறையாண்மை அது இல்லை என்றால் இந்த இந்த அரசு அமைந்து அதிகாரம் வந்து என்ன என்னத்துக்கு? விளைஞ்ச நெல்லை வீதியில முளைக்க போட்டு ஆந்திரால போய் நெல் வாங்கிட்டு வர அந்த அயோக்கிய பயிர்களை எதை வச்சு அடிக்கலாம்? ஏய், பச்சை மட்டை கூட கௌரவமா இருக்கும்டா, பச்சை மட்டை கூட கௌரவமா இருக்கும். இவங்களை கருக்கு மட்டை வச்சுதான் அடிக்கணும், கருக்கு மட்டை. அதுக்காக பயந்துகிட்டு பனை மரத்தை புறம் அடிச்சுக்கிட்டு இருக்கான். வந்தா வெட்டி அடிச்சிருவான், அடிச்சிருவான், அடிச்சாலும் அடிச்சிருவானோன்ட்டு பயந்து பனைய புறம் வெட்டிக்கிட்டு இருக்கான்.
ஒரு சட்டம் வருது, பனை மரத்தை வெட்டாத, வெட்டக்கூடாது. நம்ம நம்ம தொடர்ச்சியா பேசுறதுக்கு வழி இல்லை. பனை மரத்தை பாதுகாக்கணும்னா அது நீர் வளத்தை உறிஞ்சி கா பாதுகாக்கும், மண்ணை வளப்படுத்தும். எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குண்ணே, நம்ம தான் பேசியிருக்கோம். சரி, அப்புறம் பார்த்தா ஐயா ஸ்டாலின் கூட்டம் போட வர்றாருன்னு ஐம்பது பனை மரத்தை வெட்டி சாய்க்கிறேன். அங்கிருந்து அண்ணன் பாருங்க அந்த அக்கிரமத்தை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இரு, மொத்தமா போட்டு ஒரு இடத்துல கொளுத்தி விட்டுருவோம். அதுக்கு தான் இருபத்தாறு தேர்தல்ல மொத்தமா வச்சு கொளுத்தி விட வேண்டியதான். இவங்க நிலத்துல குப்பையை போடுற மாதிரியே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நெருப்பு மேல குப்பையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாவற்றையும் கொளுத்தி சாம்பலாக்கும்னு தெரியாம. தமிழர்கள் யார்? அறிந்த அனைத்தையும் அறிய செய்தவன் தமிழன்கிறான். தமிழன் தான் அறிந்த அனைத்தையும் அறிய செய்தவன், வையத்தார் அனை வையத்தார் அனைவருக்கும் அறிய செய்தவன் தமிழன். செறிந்து காணும் கலையும் பொருளும் சிறந்த செயலும் அறமும் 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 புரிந்து நிறைந்த இன்ப வாழ்வை காண நிகழ்த்தி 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 முன்னர் அறியச் செய்தவன் தமிழன். காற்றும் கனல் காற்று கனல் மண் புனலும் வானும் தமிழர் கனவும் திறமும் கூட்டி நாற்றிசை அழகும் நாற்றிசை அழகை வாழ்வை காண நயன்று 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 முன்னால் அறியச் செய்தவன் தமிழன்கிறவன். எங்கும் புலமை, எங்கும் விடுதலை, எங்கும் புதுமை கண்டவன் நீயே, கண்டதும் நீதான். அங்கு தமிழன் தோளே கண்டாய், அங்கு தமிழன் திறமை கண்டாய், அங்கு தமிழன் தோளே கண்டாய்ங்கிறான் புரட்சி பாவலன். உலகத்துக்கு எல்லாவற்றையும் அறிய தந்தவன் தமிழன். அது ஒரே இதுல நம்ம அப்பா நம்மால் வர சொல்றாங்க, அறிவை கடன் கொடுத்தவன் உலகிற்கு தமிழன். காண்டரு பொருளையும் கழனியும் கண்டவன், கடலின் பரப்பையும் கடல்லையில் சென்றவன்கிறவன். வான்முகில் மலையிடை வாழ்க்கை தொடங்கியவன், வளந்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவன், தேனுமில் முல்லை மருதம் நெய்தலை தீர ஆய்ந்தனல் இல்லறம் வகுத்தவன். காண்டரு பொருளையும் கழனியும் கண்டவன், கடலின் பரப்பையும் கடந்தையில் சென்றவன். ஏன் தம்பி தெரியுமா, இவர்கள் தமிழர்கள்ங்கிறான். பெரும்பாவளர்னும் தாத்தன் பெருஞ்சித்திரனர், பெருமைக்குரியவன் தமிழன்.
பெருமைக்குரியவன் தமிழன். தமிழ் பெருங்குடியில் பிறந்ததனால் பிறந்தவன், அதனாலே அவன் பெருமைக்குரியவன்கிறான். ஒரு புதுசா தமிழ்நாடுன்னு வைக்கல, அண்ணா அவர்களே சொல்றாங்க, இருந்தது மாற்றப்பட்டது வைக்கிறோம். அது மாதிரி இப்ப நாம என்ன பண்றோம்? பல இடங்களை தேவையில்லாத பேர்கள், தேவையில்லாத பேர்கள், தேவையில்லாத பேர்கள் நிறைய இருக்குது, வர்ற மாத்திரம். உங்ககிட்ட அதிகாரம் இருக்கும் போது எங்க அடையாளங்களை மறைத்து உங்கள் அடையாளங்களை நிறுவ நினைக்கிறீர்கள். நாங்கள் அதையெல்லாம் மீட்க காக்க போராடி அதிகாரத்தை கைப்பற்ற வருகிறோம். இழந்த பிள்ளைகள். அதனால் அதனால்தான் ஒவ்வொரு தேர்தலும் வழக்கமான தேர்தல் எங்களுக்கு போர்க்களமாக இருக்கிறது. என் இனத்தின் தேர்தலாக மாறுதலாக நாங்கள் பார்ப்பது அதுதான். உங்களின் வெற்றி வழக்கமான ஒன்று. தமிழ் தேசிய இன பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளின் வெற்றி என்பது வரலாற்றில் புரட்சி, மாறுதல், பெரும் திட்டமிட்டு ஒவ்வொன்றாக மாற்றுகிறார். பெருந்தலைவர் காமராஜர் பேர்ல இருக்கா அந்த பேருந்து நிலையத்தை மாற்று. இந்த நாட்டில் ஒரே ஒரு தலைவர் தான் இந்த நாட்டுக்கு, அது ஐயா கருணாநிதி மட்டும்தான். இன்னொன்னு ஐயா ஈவே ராமசாமி அவர்கள். இந்த ரெண்டு பேரும் எனக்கு மாட்டிக்கிட்டு பட போற பாட நீ பார்க்க தானே போற. இப்பே வச்சு நல்லா அழகு பார்த்துட்டு போயிட வேண்டியதுதான். என்ன தாலி அறுக்கிறதுக்கு முன்னாடி பொண்ணுக்கு கடைசியா பூ வச்சு பொட்டு வச்சு வளையெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணுவான். ஏன்னா அது கடைசியா கடைசியா வைக்கிற பூ, கடைசியா வைக்கிற பொட்டு, கடைசியா போடுற நகைங்கிறதுனால பார்த்துருக்கேன். சொந்தக்காரர் எல்லாம் இது பண்ணும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனால் நான் இதுல கஷ்டப்படல, இஷ்டப்பட்டு தான் செய்ய போறேன். எத்தனாயிரம் ஆண்டுகளா இந்த இனம் வலியை தூக்கி வந்திருக்கோம். அந்த மொத்த வலியையும் என் தோல்ல விட்டு போயிருக்கான். மொத்த பேரும் மொத்த வலியும். என்ன சீமான் இவ்வளவு கோபம்னு கொஞ்சம் தான் வெளிக்காட்டிருக்கேன். ஐயாயிரம் ஆண்டுகளாக வாங்கிய அடி, குறிப்பாக ஐநூறு ஆண்டுகளாக என் இனம் தூக்கி சுமந்து வந்த கணக்கு. இப்ப எப்படி இருக்கணும் நான்?
வரலாறுனா என்னன்னு தெரியாதவன்ட்ட போய் நம்ம மாட்டிக்க கூடாது. வரலாறுனா சகோதரர் அஜித் நடித்த படத்தை பேர் சொல்லக்கூடாது. இது வேற, புரியுதா? இது வேற. வரலாறு திரும்புகிறது அப்படின்னா நான் கூட வேற ஏதோ ஒரு பெரிய ரெவல்யூஷன் சேஞ்ச், பெரிய புரட்சிகர மாற்றம் வரப்போகுதுன்னு ஒண்ணு இல்ல. செத்தவன் வீட்டுக்கு நம்ம போய் துக்கம் கேட்கறது இல்ல, செத்தவனே நம்ம வீட்டுல வந்து சாகுறதுன்னு வந்து கேட்கறது, இது வரலாறு மாறுதல். இது ஒரு இது ஒரு மாறுதலா இல்லையா? அதை மட்டும் சொல்லு. என்ன நான் சொல்றதை கொஞ்சம் கவனத்துல எடுப்பா. இதெல்லாம் தான்ப்பா மாறுதல். தலைவர்கள் நினைவிடமா அங்கு போய் மரியாதை செய்வது உண்மையிலே மரியாதை. என் மண்ணுக்காக, என் இனத்திற்காக, எனக்காக நின்றவன், எனக்காக போராடி செத்தவன், அவனை அவன் விழுந்த இடத்தில் போற்றுவதுதான் மரியாதை. அதுதான் நேர்மையான உண்மையான வணக்கம். அதை விட்டுட்டு ஒரே கட்டம் அது இருக்குது, எல்லாரும் படத்தையும் மாட்டி மாட்டி கும்பிடுறது, அது கட்டம் இல்லை, வெறும் நட்டம், வெறும் நட்டம். அது ஒரு என்னவோ இன்னொரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்த அவங்க தாத்தா காலங்களில் செத்து இருக்கணும். இல்லைன்னா எல்லாரும் நாசமான பிறகு பிறந்து நம்மளும் கூட்டத்தோட கூட்டமா போயிருக்கணும். ஆனா நாயா பிறந்தா கூட நாடு வீட்டுல சுதந்திரமா நக்கி திண்டு செத்துருக்கலாம். இந்த தமிழனா பிறந்தது ஒண்ணு இருக்கு பாரு, சை தெரியாமல அவ்வளவு பெரிய புரட்சியாளர் எங்க அண்ணன் பழனி பாபா சொல்றான் பாரு, நாயிடா தமிழன் நாய் அப்படிங்கிற. நாம புலி சிங்கம் எல்லாம் போயிட்டு இருக்கோம். அவர் ஒருத்தர் தான் சொன்னார், உண்மை சொன்னார். என்ன நாய் தமிழன்? ஏன் ஏன் நாயவன்? நாய்க்கு தட்டிலே சோர்வை, கோழி கொத்தும், காக்கை கொத்தும், அணில் திங்கும், பேசாமல் இருக்கும்டா அந்த நாய். ஆனால் பக்கத்து தெருவில் இருக்கிற இன்னும் ஒரு நாய், சக நாய் வந்து தட்டிலே வாய் வைக்க வந்தால் கடித்து குதறும்டா. இதான்டா தமிழங்கிறோம். தெலுங்கு வந்தா ஆட்சி கொடுத்துரு, மலையாளி வந்தா கொடுத்துரு, கன்னடம் வந்தா கொடுத்துரு, பீகாரி வந்தா கொடுத்துரு, தமிழ வந்தா ஐயா குறுக்க விழுந்து படுத்துரு. இவன் இது ஒரு இது ஒரு கூட்டம்டா, இது ஒரு கூட்டம். அண்ணன் வந்து மாரியாத்தா கையில கூட ரெண்டு வகையில தான் வேப்பிலை இருக்கும். நான் விரலுக்கு ஒரு வேப்பிலையை வச்சு அடிச்சு எழுப்புறேன், அப்பவும் நீ எனக்கு இந்த இவங்களெல்லாம் பார்க்கும்போது என்ன வரும்னா பரிதாபம் வரும். உங்களோட போயிருக்க வேண்டியது ஐயா, எனக்கு ஏன் அதெல்லாம் ஏற்றி விட்டு போனீங்க? அவன் படிச்சா அவன் பாட்டுக்கு உசுப்பி விடுறான், உசுப்பி விடுறான்.
பாத்தியில எப்படி சொல்றான் பாரு, நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம் அப்படி நிமிந்துக்கிறது. நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். குறுக்கில் முளைத்திட்ட இந்த அயலார் ஆட்சி கூண்டோட போயிட்டு கொட்டடா முரசங்கிறான். அப்ப என்ன பண்ணிருது? டபக்குன்னு அப்படி முறுக்கரிக்குது. போல வா வாடா. நந்தமிழ் நாடாலும் சொந்த நன் மைந்தர்கள் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். முத்துப்பல் பகைப்படை நம்மின் முன் நம்படை முன் நிற்காது போயிற்று கொட்டடா முரசங்கிறான். நந்தமிழ் தாய்க்கெதிர் இந்திக்கும் ஆட்சியா? எப்படி கேட்கிறான் பாரு. இப்ப இந்திக்கு ஆட்சி, இந்திக்காரனுக்கு ஆட்சி. நந்தமிழ் தாய்க்கெதிர் இந்திக்கும் ஆட்சியா? நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய். வந்தவர் போயினர் வந்தவர் போயினர் செந்தமிழ் செல்வமே மணிமுடி மணிமுடி பூனடா மணிமடி மணிமுடி மணிமுடி சூட்டி கொட்டடா முரசுங்கிறான். வந்தவர் போயினர் செந்தமிழ் செல்வமே மணிமுடி புனைந்தனன் கொட்டடா முரசம்ங்கிறான். யாருக்கு சொல்றான்? எனக்கு தான் சொல்றான். வந்தவன்லாம் போயிருவான்டா, செந்தமிழ் செல்வனே மணிமுடி சூடாடாங்கிறான், கொளுத்துறான்றான். தண்ணி ஊத்தி எழுதுனா கூட கொஞ்சம் தொடச்சிட்டு படுத்துருவான்ட்டு வெந்நீர் ஊத்திடுறாப்ல. தூங்கும்போது தண்ணி ஊத்தி எழுப்பினா என்ன பண்ணுவான்? தொடச்சிட்டு ஏ போப்பா அப்படின்னு படுப்பான். வெந்நீரை ஊத்திட்டா அப்படி வெந்நீரை ஊத்தி ஊத்தி எழுப்பிக்கிட்டே வராப்ல. தமிழே தமிழருக்கு தாய்மொழி என்போம், தமிழ்நாடு தமிழருக்கு தாயகம் என்போம். தமிழ்நாட்டில் அயலாருக்கு இனி என்ன வேலை? தாவும் புலிக்கு நரியந்த மூளைங்கிறான். இங்க எல்லாம் சேட்டை. இந்திக்காரனை உள்ள விட்டுட்டு அவனுக்கு ஓட்டுரிமை கொடுக்கறதுக்கு நீ நாட்டம் கட்டிட்டு இருக்க. நீ என்கிட்ட நீ குடு, நான் வந்து எல்லாத்தையும் கணக்கு பார்த்து தூக்கி கிழிச்சு போடுறேன், அவ்வளவுதானே. என்ன பண்ணுவ நீ? நீ எப்படி சேர்த்தியோ நான் அப்படி நீக்கிறேன். எவனாவது கேட்க வந்தா செவல்ல ரெண்டு சாத்தி பேக்குறேன். ஏன்னா இது என்ன தூங்கியது உண்டு தமிழர்கள் முன்பு, பகை தூளாக அன்றோ எழுந்த பின்புங்கிறான். தூங்கியது உண்டு தமிழர்கள் முன்பு, பகை தூளாக அன்றோ எழுந்த பின்புங்கிறான்.
தீங்கு புரிந்திடும் வடக்கனின் என்பு, தீங்கு புரிந்திடும். எப்படி சொல்றாரு பாருங்க, தீங்கு புரிந்திடும் வடக்கனின் என்பு. என்புன்னா என்ன? எலும்பு. சிதைந்து முடிக்கப்படும், சிதைந்து அழிக்கப்படும், சிதைந்து ஒழிக்கப்படும். தமிழரின் வன்புல, தமிழரினுடைய வம்புல சிதைத்து அழிக்கப்படுங்கிறான். இந்த ஆட்டத்துல நீ வேற எங்கேயாவது வச்சுக்கணுங்கிறான். அன்னைக்கே கணிச்சிட்டாப்ல வந்து உள்ள வந்து புகுந்து ஒரு கோடி ஒன்றரை கோடிக்கு மேல ஆளுகள் வந்து ஆட்டம் காட்டுவான்ட்டு.